இந்த காணொளியில நாம கூட்டல் கணக்கை பத்தி பார்க்க போறோம். என்கிட்ட இங்க ரெண்டு எண்கள் இருக்கு. நான் இப்போ இந்த ரெண்டு எண்களையும் கூட்ட போறேன். இதுல முதல் எண்ணா முன்னூற்று இருபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது மூன்று நூறுகள். அப்போ இந்த மூணுங்கிறது நூறுகள் இடத்துல இருக்கு. அத நான் இங்க எழுதிக்கிறேன். இங்க பாருங்க, மூன்று நூறுகள். இந்த ஒவ்வொரு பெரிய சதுரமும் சின்ன சின்ன நூறு சின்ன சதுரங்களை உள்ளடக்கியது. அதாவது இந்த மூணும் மூன்று நூறுகள். அடுத்ததா என்கிட்ட ரெண்டு பத்துகள் இருக்கு. இந்த ரெண்டு பத்துகளும் பத்தாவது இடத்துல இருக்கு இல்லையா? இதோ இந்த ரெண்டு பத்துகளை இங்க எழுதுறேன். நான் அதுக்குண்டான நிறத்துல எழுதுறேன் பாருங்க. சரி, அடுத்ததா என்கிட்ட ஏழு ஒன்றுகள் இருக்கு. அதாவது ஏழு ஒன்றுகள் ஒன்றாவது இடத்துல இருக்கு. இதோ ஏழு பாருங்க, ஒன்றாவது இடத்துல இங்க பாத்தீங்கன்னா ஏழு ஒன்றுகள். இந்த ஏழு ஒன்றுகளை இங்க குறிச்சிக்கலாம். சேர்த்து படிக்கணும் அப்படின்னா மூன்று நூறுகள், ரெண்டு பத்துகள் மற்றும் ஏழு ஒன்றுகள். அப்படி இல்லாட்டி முன்னூற்று இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நானு இந்த எண்ணோட இருநூற்று ஐம்பத்து ஒன்ன கூட்ட போறேன். இல்லாட்டி இதையே வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ரெண்டு நூறுகளை கூட்ட, அதாவது இந்த ரெண்டுங்கிறது நூறுகளோட இடத்துல இருக்கு. இதோ ரெண்டு நூறுகள். இது ஒரு நூறு, இது ரெண்டாவது நூறு. அடுத்ததா ஐம்பது அப்படிங்கிறது அதே போல அஞ்சு பத்துகள். அதை நாம இப்ப பார்க்கலாமா? அஞ்சு அப்படிங்கிறது பத்தாவது இடத்துல இருக்கு. இந்த அஞ்சையும் நாம ஒரே நிறத்துல குறிச்சிக்கலாம். இப்போ அஞ்சு பத்துகளை இங்க குறிக்கிறேன். ஒரு பத்து, ரெண்டு பத்து, மூணு பத்து, நாலு பத்து, அஞ்சு பத்து. கடைசியா இந்த ஒன்றை ஒன்னாவது இடத்துல குறிச்சிப்போம். அதாவது இந்த ஒன்று ஒன்னாவது இடத்துல இருக்கு. இதோ இங்க கவனிச்சிங்கன்னா தெரியும், இது ஒன்று. இப்போ நீங்க காணொளியை கொஞ்சம் நிறுத்திட்டு இந்த ரெண்டு எண்களையும் கூட்டுங்க பார்க்கலாம்.
சரி, நாம ரெண்டு பேரும் இத ஒரு சேர செய்யலாம். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஏழு ஒன்றுகளோட ஒரு ஒன்றை கூட்டும்போது எத்தனை ஒன்றுகள் கிடைக்கும்? சரியா சொன்னீங்க. ஏழு ஒன்றுகளோட ஒரு ஒன்றை கூட்டும்போது எட்டு ஒன்றுகள் கிடைக்கும். இதோ இங்க கவனிச்சிங்கன்னா தெரியும், ஏழு மற்றும் ஒன்று, அதாவது எட்டு ஒன்றுகள். ஏழு கூட்டல் ஒன்று சமம் எட்டு. இப்போ அடுத்ததா பத்துகளை பார்க்கலாம். என்கிட்ட இப்போ ரெண்டு பத்துகள் அப்புறம் அஞ்சு பத்துகள் இருக்கு. இது ரெண்டுத்தையும் கூட்ட நமக்கு ஏழு பத்துகள் அப்படின்னு கிடைக்குது. ரெண்டு பத்துகள் கூட்டல் அஞ்சு பத்துகள் அப்படிங்கிறது ஏழு பத்துகள் தானே? சரி, இறுதியா மூன்று நூறுகளோட ரெண்டு நூறுகளை கூட்ட போறோம். எத்தனை நூறுகள் இருக்கு? ஆ, ஐந்து நூறுகள் இருக்கு. இந்த ஐந்து நூறுகள் குழுவை இங்க குறிச்சுக்குவோம். அதாவது அஞ்ச நூறாவது இடத்துல குறிப்போம். முன்னூற்று இருபத்து ஏழு கூட்டல் இருநூற்று ஐம்பத்து ஒன்று, இதுக்கான விட ஐநூற்று எழுபத்து எட்டு. அதாவது ஐந்து நூறுகள், ஏழு பத்துகள் மற்றும் எட்டு ஒன்றுகள். இந்த கூட்டல் கணக்கு உங்களுக்கு சுலபமா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.